உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குலதெய்வங்கள் தெரிஞ்சிருந்தும் குலதெய்வங்கள் தெரியாமல் இருந்தும்.
குலதெய்வ கோயிலுக்கு தொடர்ந்து போறவங்களுக்கும் இந்த காலத்துல பிரச்சனைகள் அதிகமா தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது என்ன காரணம்னா அவங்க வீட்டில் அந்த பித்திருனுடைய தாக்கங்கள். சித்தர்கள் வந்து ஓம்ங்கிற பிரணவத்தை சொல்கிறாங்க. இந்த ஓம்ங்கிற பிரணவத்தை குடும்ப சம்சாரிகள் சொல்லக்கூடாது. குடும்பத்தில் இருக்கவங்க சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்துடுவான். அந்த அத்திரி மகரிஷி சுற்றுப்பிராரங்கள் கட்டி அந்த கோவில் புனரமைப்பு செய்தார். ஆலய சம்பந்தமான பாவங்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அது தீரும்.
இதே போல வேற ஏதாவது ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கா?
ரோம விருஷம்னு ஒரு மரம் சித்தர்கள் சொன்ன மரங்களினுடைய மேல்புறம் முடியாக இருக்கும். மொத்தத்திலே நாலு அஞ்சு மரம் தான் இருக்குது, இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்கு.
கல்கரைச்சின்னு ஒரு பச்சளை, அந்த பச்சளையை வந்து அந்த கல்லில் பிழிஞ்சிக்கிட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி எடுக்கிறது. அப்படி செய்யப்பட்டது தான் சொரிமுத்தையன் கோயிலில் இருக்க கோவில்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. குலதெய்வம் சம்பந்தமா பல விஷயங்கள், பல ரகசியங்களை தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கவர் தான் ஐயா தென்காசி ஈஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆமாம்.
சார், கடந்த முறை வந்து குலதெய்வம் தெரியாதவங்க, கர்மாவால குலதெய்வமே கண்டுபிடிக்க முடியலன்னு கஷ்டப்படுறவங்க கூட என்ன விஷயங்கள் செஞ்சா குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே வகையில இன்னைக்கு நான் கேட்கிறேன் சார், இந்த அத்திரி மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கோவிலும் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
அத்திரி மலையில் வந்து மேலே ஒரு கருப்பசாமி இருக்கார்.
ம்.
அத்திரி மலையிலேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர். அத்திரி மலை, அத்திரி மகரிஷி மகரிஷி அவர்.
ஆமா,
அத்திரி மகரிஷியும் கோரக்கரும் ஒரே இடத்துல இருக்காங்க. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா லிங்க சுரூபமாக இருக்காங்க.
ரெண்டு பேருமே.
ஆமாம், அது ஒரு பெரிய அந்த இடத்துல அவங்களுக்கு வனதுர்க்கையாக பேச்சு தான் இருக்கலாம். சில தெய்வங்கள்லாம் இருக்குது. இப்போ குலதெய்வங்கள் தெரிஞ்சிருந்தும் குலதெய்வங்கள் தெரியாமல் இருந்தும் சில வீட்டில் சில பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, குலதெய்வ கோயிலுக்கு தொடர்ந்து போறவங்களுக்கும் இந்த காலத்துல பிரச்சனைகள் அதிகமா தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது என்ன காரணம்னா அவங்க வீட்டில் அந்த பித்திருனுடைய தாக்கங்கள் சொன்னால், அதாவது இயற்கையாக இறந்தவங்களுக்கு கர்மம், கர்ம காரியம், கர்ம காரியம் மீனிங் இந்த பிண்டம் கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இது மட்டும்தான் காசிலையும் கொடுக்க முடியும், காயாவிலையும் கொடுக்க முடியும்.
ஆ.
ராமேஸ்வரத்துலேயும் கொடுக்க முடியும், குற்றாலத்துலேயும் கொடுக்க முடியும். ஆனால் இந்த ஆத்மாக்களை ஆவானம் பண்ணி இறக்கி பலபடி அதை கொண்டு போய் பரசுராமர் கோயிலில் வைக்கணும்னா அதுக்கு பாபநாசம் தான்.
ம்.
அந்த இடத்துல தான் பாபங்கள் நாசமாகக்கூடியது. அந்த இடத்துல தான் அந்த ஆத்மாக்கள் இறங்கும், வேறு எங்கேயும் இறங்காது. அதுவும் தவிர நீங்கள் பாபநாசத்தில் வந்து தர்ப்பணம் பண்ணும்போது அது நேரடியாக அவங்களுக்கு போயிடும், இறந்தவங்களுக்கு போயிடும். மற்ற இடத்துல நீங்கள் தர்ப்பணம் பண்ணும்போது கிம்புருடர்கள்னு யமலோகத்தில் ஒரு குரூப் இருப்பாங்க, யம தூதர்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வாங்குவாங்க. இதை வாங்கி அவங்க தான் கொண்டு கொடுக்கணும். அது வாங்கி அவங்க கொண்டு கொடுக்கும்போது இவனுடைய பாப நஷ்ட கணக்குகள், ஒரு முதியோர்களுக்கு இப்படி சாப்பாடை வச்சுட்டு சாப்பிடே சாப்பிடே சாப்பிடு அப்படின்னு இழுத்துட்டே வருவோம்ல, நிறைய இடங்கள் நடந்திருக்கு. இல்லை என்ன சாப்பிட்டு தொலை அப்படிம்பாம்ல. இந்த மாதிரி கர்மம் செஞ்ச பாவிகள்லாம் அங்கே இருப்பாங்க. அவங்க வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்தோன்னே இந்த எள்ளும் தண்ணி இப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, என்ன பிடிச்சிக்கா அப்படின்னு இங்கேருந்து எரிஞ்சிருவான். இது வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது. ஆனால் நல்ல முறையில் ஆத்மா இறந்துருக்காங்கல்ல, அவங்கள கொண்டு இவங்க பணிவோடு கொடுப்பான். சிவ புராணம் படித்தவங்க, சிவனுடைய வேதங்களை படித்தவங்க அப்படியே கொண்டு கொடுப்பாங்க.
ம்.
சிவ நிந்தனை செய்தவர்களுக்கு அப்படின்னு எரிஞ்சிருவாங்க. முதியோர்கள், இயற்கை மரங்களை வெட்டினவங்க, இயற்கைக்கு புறம்பாக நடந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இது எரியும் போது அவங்க கையில் ஒன்று கிடைக்கும், மற்றது அடுத்த அயனத்து வரைக்கும் அவனுக்கு சங்கடம் தான்.
ம்.
பசிங்கிறது கிடையாது, இருந்தாலும் அந்த துன்ப காரியங்களை அங்கேயும் அவங்க அனுபவிச்சுத்தாங்க. அவங்க துன்ப காரியங்களை அனுபவிக்கும் போது இவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும். இதுதான் அந்த என்ன சாமியை கும்பிட்டாலும் என்ன பூஜைகள் பண்ணாலும் அந்த துன்பம் அடைய காரணம் இதுதான்.
ம்.
அப்போ அவங்கள சாந்தி பண்ணணும். சாந்தி பண்ணுறது பாபநாசத்தில் பண்ணலாம். அதே மாதிரி சில குடும்பத்தில் உள்ளவங்க கோவில் சொத்துக்களை எடுத்து வை முன்னோர்களை எடுத்துட்டான், இல்லை இந்த கோவில் ஏதாவது ஒரு வகையில் அந்த ப்ராப்பர்ட்டி இவன் கையில் இருந்தால், இன்றைக்கி மகரிஷிக்குன்னு இந்த கோவில்கள் புனரமைப்பு வேலைகள் அரசு மூலம் செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. அது தகவல் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அந்த கோவில் சுற்று கோவில் கிட்டக்கு செங்கல் சிமெண்ட் முடையோ இல்லை அதில் உங்கள் குழு உழைப்பு அந்த மாதிரி நடைபெற்றுச்சுன்னா அதில் ஒரு பெரிய புண்ணியம், அந்த பாவத்தோஷங்கள் நீங்கிடும். காரணம் என்னென்னா, இவர் வந்து மகரிஷி, மகரிஷிங்கிறவன் சித் சித்தர்களில் ஒரு வகை, சித்தரும் இருக்கிறார். சித்தர்கள் தான் சிவனை இயங்கச் செய்வது.
அது அது ரொம்ப பேருக்கு சொல்லணும். என்ன மெத்தடில் சொல்லணும்னுட்டுன்னா, சித்தர்கள் வந்து ஓம்ங்கிற பிரணவத்தை சொல்கிறாங்க. இந்த ஓம்ங்கிற பிரணவத்தை குடும்ப சம்சாரிகள் சொல்லக்கூடாது, குடும்பத்தில் இருக்கவங்க சொல்லக்கூடாது.
ம்.
குடும்பத்தில் இருக்கவங்க சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்துடுவான். ராகு வந்தால் என்னாகும்? குடும்பமே வேண்டாம்னு தெ விளைபெறும். அந்த மாதிரி சன்னியாசம் போகக்கூடிய சிந்தனா சக்தி வீட்டில் இவர் யோக ராசிகளுக்கு சுக்கிரன் அழகாக இருப்பான், நல்ல தாம்பத்திய உறவுகள் நல்லா இருக்கும், அபிவிருத்திகள் இருக்கும். ஆனால் ஓங்கிற ம வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா சிக்கலாயிடும். அது குடும்ப பாசம் பற்றற்ற நிலை கொண்டு வரும். யார் சொல்லலாம்? அறுபது எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க சொல்லலாம். அவங்க கணவன் மனைவி சொன்னு எங்கேயாவது கல்ல காட்டுக்குள்ளே போய் உட்காந்து அந்த ஓம்ங்கிற வார்த்தைகள் சொல்லும்போது அந்த ஓம்ங்கிற முதல் எழுத்து பூமியினுடைய மேற்பரப்பு, அங்கே அந்த பூமி சுழலும் போது வெண் வெறும் மண்டலமாக இருக்க இடத்துல அந்த காற்று வெக்கையில் சுற்றும் போது ஓங்கிற இரைச்சல்.
ம்.
இன்னொரு மகாரம், அது ஓங்காரம், இம்ங்கு வந்து மகாரம். அது பூமியினுடைய அடிப்பாகத்தில் நீர்நிலைகள். இப்போ ஒரு கிணத்துல போய் இருந்தேன்னா ஒரு ஹம்மிங் வரும், பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஒரு நீர்நிலைக்கு உள்ளே போயிருந்தோம்னா அந்த ஹம்மிங் வரும். அது அந்த சத்தம் பூமியினுடைய அடிப்பாகத்தில் வரும். அது மகாரம், ம்னு இரைச்சல். இந்த ரெண்டு எழுத்துக்கு ஊடால தான் உலகமே இருக்குது. அதான் ஓம்ங்கிற பிரணவத்தின் உள்ள உலகமெல்லாம் அடக்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் அவ்வளோ பவர்ஃபுல் வார்த்தை. அந்த வார்த்தைகளை இவங்க சொல்ல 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 அந்த பூமி சுழன்றுட்டு ஒவ்வொரு அதிர்வுகள், அணுக்கள் அதிரும். அணுக்கள் அதிரும்போது ஒவ்வொரு அணுக்களும் அதிரும்போது உலகமே அதிரும். அந்த அதிர்வுகள் தான் நடராஜர், அந்த அதிர்வுகள் தான் சிவன். அது ஒரே இடத்துல இருக்கணும். அது அதனுடைய ஆட்டங்கள் அதிகமாயிருந்தால் உலகத்துக்கு கேடு. அதனால் ஒரே இடத்துல இருக்கணும்னு தான் சிவனாகி ஆவடையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட லிங்க சுரூபத்தில் இந்த அத்திரியும் கோரக்கரும் இருக்காங்க.
ம்.
அந்த அத்திரி மலையில் சும்மா ரெண்டாயிரத்தி அறநூறு அடி உயரம். அந்த அத்திரி மலையில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டேன்னா, அனுஷுயா பூஜைக்காக போயிருக்கிறான். அந்த நேரத்தில் வந்துட்டார் அகஸ்தியர். என்னப்பா பூஜை காலங்களில் பூஜை பண்ண வேண்டாமா? இல்லை அனுஷுயா தண்ணி எடுக்க ஆற்றுக்கு போயிருக்கு, கீழே போயிருக்காங்க. எவ்வளோ தூரம்? உடனே என்ன செய்கிறார் அகஸ்தியர் கமண்டலத்திலேருந்து தண்ணி எடுத்து ஒரு இடத்துல விடுதார். அதில் ரெண்டாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே கங்கை வந்துடுதான். அந்த தனி பாறையில் ஒரு ஊற்று உருவாகி வருது. அதுக்கப்புறம் அந்த ஊற்றுலேருந்து தோண்டி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த பூஜா காரியங்கள் நடந்துட்டு. இதில் இன்னொரு விஷயங்கள், சிவபெருமான் வந்து ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக மகாவிஷ்ணுவை அம்பாகவும் பிரம்மாவை வில்லாவும் வச்சு அந்த அம்பை எய்தார். அம்பை எய்யும் போது என்ன செய்தார், மகாவிஷ்ணு நினைக்கிறார், எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை வச்சு தானே அந்த கதை நடக்கணும்னு அந்த அம்பை சிவபெருமான் தவற விட்டுதார். தவற விட்டோன்னா அது கீழே இறங்கி அப்படியே அக்னி பிளம்பா மாதிரி மலை பூரா எரிஞ்சு வடியுது. அப்படி எரிஞ்ச மலைகள் இன்னும் அங்கே இருக்குது.
ம்.
அந்த மலைகள் எரிஞ்சு உருகி விழும்ல, ஒரு பிளாஸ்டிக் பொருளை எரிச்சா எப்படி உருகி விழும், அதே மாதிரி மலை அந்த அத்திரி கோயிலுக்கு போகிற இடத்துல இருக்குது,
இன்னமும் அவருக்கு பார்க்க முடியும்.
இன்னும் இருக்குது, பார்க்கலாம். நான் படம் எடுத்து வச்சுருக்கேன், காமிக்க. அப்படியே உருகி வச்சு அந்த இடத்துல உடனே பார்வதி பார்க்குறா, ஆகா அன்னம்லாம் இப்படி ஆகுதான்னு தாமிரபரணிகிட்ட சொல்லி பொங்கி எழுந்து வா கடமையை செய்யு அப்படின்னு சொன்னோன்னே அவள் பொங்கி அந்த மலையை பூரா அணைக்கிறான். அணைச்சி கீழே ஒரு ஓரமாக அப்படியே ஓடிட்டுருக்கிறான். அதுதான் வானதீர்த்தம், இது கடனா நதி அந்த பகுதியில் வருது.
ம்.
அந்த பாறைகளில் அவள் கடல்லேருந்து தண்ணி எடுத்து அப்படியே கொண்டாந்து விடுதே இல்லை, கடலில் உள்ள பாசிகள் இன்னும் அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
கடல் சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்கு அந்த இடத்துல இன்னும் கிடக்கும். அவ்வளோ பெரிய மண்ணில் சில இடங்களில் கடல் குச்சி, நத்தையினுடைய கால்கள் இருக்கும், கடல் குச்சி, கடல் சங்கு, கடல் பொருட்கள் அந்த இடத்துல இன்னைய வரைக்கும் அந்த பாறைகள் இருக்குது. அந்த அத்திரி மகரிஷி சுற்றுப்புறாரங்கள் கட்டி அந்த கோவில் புனரமைப்பு செய்தார். உங்கள் பூர்வ புண்ணியத்தில் உள்ள பூர்வ காலத்தில் உள்ள கோவில் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்தாலோ, இல்லை கோவில் இடத்துல இருந்து வாடகைக்கு இருந்து அங்கே அந்த கோவிலுக்கு எதுவும் நீங்கள் பணிவிடை செய்யாமலோ அதுக்கு உண்டான வாடகைகளை கொடுக்காமல் இருந்த அறியாமல் செய்த பாவங்கள், நீங்கள் உங்களால் முடிஞ்ச செங்கல் பத்து செங்கல் வாங்கி கொடுக்கலாம், ஆயிரம் செங்கல் வாங்கி கொடுக்கலாம், ஒரு லட்சம் செங்கல் வாங்கி கொடுக்கலாம், சிமெண்ட் மூடை வாங்கி கொடுக்கலாம். இதை செஞ்சேன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள கோவில் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தீரும். ஆலய சம்பந்தமான பாவங்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அது தீரும். அதை வாங்கி கொடுங்க. ஏன்னா இவங்க வந்து சிவனுடைய பாதச்சோடுகள்லேயே இருக்கக்கூடியவங்க. அத்திரி, கோரக்கர், சித்தர்கள் கோயில். அந்த ஒரு பாவங்கள் உங்களுக்கு உடனடியாக போகும் அந்த பணிவிடை செய்தால். ஒரு பெரிய கேட்டு வேணும். சைடு செவுரு கிட்டத்தட்ட ஒரு பத்தடி உயரத்தில் செவுரு கட்டுதாங்க. செவுரு வந்து ஒன்றரை அடி செவுரு. ஏன்னா கரடிகள்லாம் உள்ளே வந்துடும். அதனால் செவுரு கொஞ்சம் உயரமாக தான் கட்டுறாங்க. அதுக்குள்ளே செங்கல்லாம் வாங்கி கொடுத்து அந்த இறைவனுடைய அருள் உங்கள் பாவங்களை போக்கி இந்த இறைவனுடைய அருள் பெறணும்னு கேட்டிருக்கேன்.
ஓகே சார், அதே மாதிரி இப்ப நீங்க அத்ரி மகரிஷி அப்படின்ற ஒரு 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 சித்தர் பத்தி சொன்னீங்க, அத்ரி மலை பத்தியும் சொன்னீங்க.
இது
இதே போல வேற ஏதாவது ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கா?
ஆ நிறைய இருக்கு.
ரோம விருஷம்னு ஒரு மரம் சித்தர்கள் சொன்னது. அங்கே என்னுடைய பிராயக்காரங்களில் நாங்கள் அந்த இடங்கள்லாம் போய் பார்த்துருக்கோம். மரங்களினுடைய மேல்புறம் முடியாக இருக்கும் மரத்தில்.
ம்.
மொத்தத்திலே நாலு அஞ்சு மரம் தான் இருக்குது,
இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்குது. குற்றாலம் அருவிக்கரைக்கு மேற்க. இதை சித்தர்கள் பாடல் எப்படின்னா அம்புட்டு தூரம்னு எழுதியிருப்பாங்க. அந்த கஜத்துக்கு அம்புட்டு தூரம், பெருங்கஜம் ஒன்று உள்ளது, அந்த கசத்துக்கு அம்புட்டு தூரத்தில் அந்த மரம் ஒன்று இருக்குன்னு எழுதி. ரோம வருஷம். சாயா வருஷம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த சாயா வருஷத்தினுடைய மரம் நிழல் வந்து கீழே விழாது.
ஆ.
அந்த அதே மாதிரி சாயா வருஷம் சென்னை ஹைகோர்ட்லேயும் இருக்குது. பாலராமையா எழுதியிருக்கார் ஒரு புக்கில். ஹைகோர்ட்லேயும் இருக்குது. இப்போ இருக்க என்னமோ தெரியாது. ஆனால் அது வேறு வகை, இது வேறு வகை. அதையும் சாயா வருஷம் தான் சொல்லுவாங்க. இன்னொன்று ரத்த தாரணின்னு ஒன்று உண்டு. அந்த மரத்தை பா பார்த்தேன்னா லேசாக கிள்ளோம்னா ரத்தமாக வரும்.
ம்.
நாங்கள் ஊட்டியில் ஒரு கோவில் பிரசன்னம் பார்க்க போயிருந்தோம். பார்க்க போகும்போது ஒரு மரத்தில் இவ்வளவு பால் இருக்கும், கிட்ட ஒரு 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 லிட்டர் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சோம், முடியலை. அந்த ஊட்டியில் ஒரு சனீஸ்வர பகவான் கோவில், அது பக்கத்தில் அந்த மரம் நிற்கி. அந்த சனீஸ்வர பகவான் கோவில் யாருன்னு கேட்டேன்னா சித்தர்கள் இருந்து பூஜை பண்ண கோவில். ஐஸ்வர்யமாக இருக்கும் முகம், சிரித்த முகத்தோடு இருக்கும்.
சனி பகவான்.
ஆமாம். அந்த இடத்துல அந்த ஊரில் ஒரு சாதாரண ஆள் தான் பூஜை பண்ணுறாரு. புலி வந்து கிடக்கு வாசல்.
புலி.
ஆமாம், புலி வாசலில் வந்து கிடக்கு. அந்த சனீஸ்வரன் கோவில் உள்ள கோவில் உள்ளன்னா வேறு கெட்டடங்கள்லாம் கிடையாது. இந்த மாதிரி இங்கே நான் இருக்குன்னா இங்கே நான் நின்றுக்கிட்டார். சாமி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டார். மேல்காரெல்லாம் இவருக்கு விட விட கடைசி வரைக்கும் அவரை ஒன்றுமே பண்ணலை.
புலி ஒன்றும் செய்யல.
ஆமாம், இவர் பார்க்குறத விட இவருடைய சிரிப்பு அதை மயக்கிது. ஆனால் அது வந்து மனித மாமிசம் சாப்பிட்டு போய் கடைசி அரசு துறை அதை சுட்டு தான் பிடிச்சாங்க.
ம்.
பிடிச்சி வேறு எங்கேயோ கொண்டு விட்டாங்கன்னு சொன்னாங்க. பேப்பர்லாம் வந்துருச்சு. அந்த புலி வந்து அந்த இடத்துல நிற்கிறது, அந்த ஒரு பூஜை பண்ணுற இடம் நாங்கள் நேர்லேயே பார்த்தோம். அங்கே ஒரு கோவில் அம்பாள் இதே மாதிரி பரசுராம அத்திரி மலை போன எபிசோடில் சொன்ன மாதிரி அத்திரி மலை மாதிரி அங்கே ஒரு வனதுர்க்கை, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது. ஆதிவாசிகளால் வணங்கப்பட்டது, மலைவாழ் மக்களால் வணங்கப்பட்டது. அது உருவம்லாம் ரொம்ப கொஞ்சம் விகாரமான முறையில். அந்த காலத்தில் நகத்திட்டு சுரண்டி எடுத்தது, கல்கரைச்சி பச்சலை விட்டு நகத்திட்டு சுரண்டி எடுத்தது.
ஆ.
சொரிமுத்தையன் கோயில்லையுமே உருவங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா இப்போ உள்ள மாதிரி அடிகள் கிடையாது, திட்டு திட்டாக இருக்கும்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்கரைச்சின்னு ஒரு பச்சளை. அந்த பச்சளையை வந்து அந்த கல்லில் பிழிஞ்சிக்கிட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை எடுக்கிறது. சுவாமி அங்கே நேரில் இருந்திருக்காங்க, அவங்கள பார்த்து அந்த உருவத்தை எடுத்திருக்காங்க. அப்படி செய்யப்பட்டது தான் சொரிமுத்தையன் கோயிலில் இருக்க கோவில். எங்கள் ஊர் குளம்னு ஒன்று சொல்லுவாங்க, ஏரின்னு. அந்த ஏரியில் ஒரு இடத்துல ஒரு நீர், எங்கள் தாத்தா இருக்கக்கூடிய எங்கள் அப்பா நீரோட்டம் பார்ப்பார். நீரோட்டம் பார்த்து அந்த இடத்துல தோண்டி பண்ணையெல்லாம் பிடிச்சி வைப்பாங்க. அதில் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்லாங்க நிலத்துக்கு வருஷம் எல்லாம் குடத்தை கொண்டாந்து ரெண்டு குடம் குடிக்கிறதுக்கு மட்டும்தான் கோரிட்டு போவாங்க. குளிக்கணும்னா எங்கேயாவது ஊரணியில் கலங்கல் தண்ணி இருக்கும், அதில் போய் குளிச்சுட்டு வருவாங்க. அவ்வளோ கொடுமையான காலத்தில் அந்த தாமிரபரணியில் தண்ணி வந்துச்சு. அவ்வளோ ஒரு வற்றாத ஜீவநதி. நதிகள்லேயே ரொம்ப புனிதமானது
தாமிரபரணி.
செவ்வாயினுடைய அதிபதி, செவ்வாய் ஆதிக்கத்தில் உள்ளது. அந்த தண்ணி என்னென்னா, இப்போ இந்த இந்த பாட்டில் இருக்கிற தண்ணி இவ்வளோ வெண்மையாக இருக்கு இல்லையா, அந்த தண்ணி இவ்வளோ வெண்மையாக இருக்கும். இது எடை கம்மியாக இருக்கும். அந்த தண்ணி இதே அளவு எடை பார்த்தோம்னா ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
தாமிர சத்து மிகுந்தது இருக்கும். அந்த தண்ணியை குடித்தா தாமிர சத்து நம்ம உடம்புல தானாக சேரும். குற்றாலத்தில் உள்ள தண்ணி வந்து நம்ம மூலிகை தண்ணி, வெயிட்டே இருக்காது, லேசாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மலைகள்லேயும் தண்ணி வித்தியாசம் நிறைய இருக்கும். இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயம். அப்படிப்பட்ட மகரிஷி கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அங்கேயும் ஒரு பேச்சியம்மன் இருக்குது, அந்த பேச்சியம்மனை போய் வழிபாடு பண்ணலாம். மற்ற தேவதைகள்லாம் இருக்குது. உங்களால் குடும்ப பாவங்களை தீர்க்கணும்னா அங்கே போய் ஒரு கொஞ்சம் செங்கல் வாங்கி விடுங்க, முடியாத அளவு சிமெண்ட் வாங்கி கொடுங்க. ஒரு மற்ற பணிகள்லாம் இருக்குது. இந்த பணிகளுக்கு உண்டான நீங்களே போய் செய்யலாம். அங்கே யார்ட்டையும் காசு கொடுக்கணும்னு இல்லை. செங்கல் வியாபாரி இருப்பான், அவன்கிட்ட போய் இந்த செங்கல் அங்கே வண்டி கொடுத்துருந்தா அவங்க கொடுத்துருவாங்க. சிமெண்ட்டு கடை இருக்குது, சிமெண்ட்டுக்குள்ள ரூபாயை கொடுத்தேன்னா அந்த கடையில் கொடுத்தேன்னா அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் பூசாட்ட ரூபா கொடுக்கணும், அவர்கிட்ட ரூபா கொடுக்கணும், இவர்கிட்ட ரூபா கொடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அதை நீங்களே போய் செய்யலாம். பணத்தை மட்டும் நீங்கள் கொடுத்தாங்க, அது உங்களுக்கு பெரிய புண்ணியம்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
என்னம்மா
அதாவது அ அத்ரி மகரிஷி கோவில்ல வந்து அங்க சென்று நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அங்க வந்து கோவில்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க கையாலேயே செஞ்சா இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க.
சிறப்பு. ஆமாம்,
அத வந்து நீங்க இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலை அடையணும் அப்படின்னா, கண்டிப்பா ஏதாவது அந்த அத்ரி மகரிஷி கோவிலுக்கு செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ஆ நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.